வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போது வந்து கெஜ்ரிவால் அவர்கள் அந்த போராட்ட காலத்துக்கு போயிட்டாரு. இப்போ பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காங்க. இது அண்மை செய்தி. இதையும் தாண்டி மிக மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துள்ள கணக்கு. நிறைய பேர் அதை பற்றி விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஆதா ஆதாரம் இல்லாமல் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. ஆனால் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வெளியிட்டதையும் தாண்டி இப்போ திடீர்னு இவ்வளோ வாக்குகள் இவ்வளோ பெர்சன்டேஜ் அதிகரிக்க என்ன காரணம்? குறிப்பாக இந்த ரெண்டாம் கட்டம் நாலாம் கட்டம் இதில் அதிகமாக போலாயிருக்கு. முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் ரெண்டாவது கட்டத்தை நடந்ததில்ல, அதுலேயும் நம்ம தமிழ்நாடுல ரெண்டாவது கட்டம் நடந்தபோது நூற்றி எண்பத்தி ரெண்டு நடந்ததில் பதினெட்டு லட்சம் தான். ரெண்டாவது கட்ட தேர்தலில் இவங்க அறிவித்தது ஏற்கனவே அறிவித்ததை விட முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் அதிகமாகும். அப்புறம் மூணாவது கம்மி, நாலாவது முப்பத்தி மூணு லட்சம். அப்போ நாலாம் கட்டத்தில் நடந்த தேர்தலில் முப்பத்தி மூணு லட்சம் ஏற்கனவே தொண்ணூத்தாறு தொகுதிக்கு நடந்தது. அது ரொம்ப முக்கியமான தேர்தல் அது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஆந்திராவில் ஏற்கனவே அறிவித்ததை விட ஆறு சதவீத வாக்குகள் கூடியிருக்கு. அதே போல் அஸ்ஸாமில் பத்து சதவீதம், மகாராஷ்டிராவில் பதினஞ்சு சதவீதம். அப்போ ரொம்ப நல்ல ஒரு கிளியர் பிக்சர் ஒன்று தெரியுது. அவர்கள் ஒரு விஷயத்தை முன்னிறுத்துறாங்க. என்னன்னா, கண்டிப்பாக ஜெகன்மோகன் இந்த தடவை பிஜேபிக்கு ஆதரவு தரப்போறதில்லை. அதனால ஜெகன்மோகன் மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய தொகுதியில் ஆறு சதவீதம் வாக்குகள் அதிகமாகுது. அப்படிங்கும்போது ஜெகன்மோகன் உள்ளிட்டவங்க இப்போவே பிரச்சனை கிளப்புறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் அடுத்து குறி வைக்கக்கூடிய தொகுதி நாற்பத்தெட்டு தொகுதிகள் உள்ள மகாராஷ்டிரா. நல்லா பாருங்க, இவங்க யூபியில் பெருசாக ஒன்றும் கை வைக்கல, மகாராஷ்டிராவை கை வைக்கிறாங்க, பீகாரை கை வைக்கிறாங்க. இப்போ என்னன்னா என்ன இப்போ எல்லாரும் பயப்படுறாங்கன்னா, ஹரியானாவில் பத்து சீட்டு, அங்கேயும் இந்த மாதிரி பண்ணுவாங்க, ஜார்க்கண்டில் பண்ண போகிறாங்க. இது இன்னொன்று என்னென்னா, தேர்தல் ஆணையம் வந்து இதை வெளியிட்டது வந்து இப்போ எதிர்கட்சி எல்லாம் கிளப்பின உடனே இனிமேல் வரக்கூடிய தேர்தலில் இது பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணுவாங்க சார். ஏன்னா முதல் நாள் ஒரு ரூபா எங்கள் கையில் வந்ததுங்கிறாங்க, அடுத்து மூணு நாள் கழித்து மூணு ரூபா இருக்குங்கிறாங்க, அடுத்து பத்து நாள் கழித்து பத்து ரூபா அப்படின்னா ஏன் நமக்கு ஒன்றும் புரியல, ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் அப்படிங்கும்போது வெளியான தகவல்லாம் பார்த்தா மிகப்பெரிய அதிர்ச்சியை கிளப்புற மாதிரி இருக்குது. இந்திய இந்திய ஜனநாயகத்தில் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து இந்த ஓட்டிங் மிஷின் இதெல்லாம் ஏமாத்துறாங்கப்பா, எல்லாம் ஒரு அழுத்துனா பிஜேபி வருதுப்பா அப்படின்லாம் சொல்லி ஒரு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்குது. அப்போ தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அறிவிக்கிறீங்க, ஒரு பிரச்சனையாகுது. முதல் கட்ட தேர்தலில் பதினோரு நாள் கழித்து அறிவிச்சிங்க.
ரெண்டாவது கட்ட தேர்தலையும் அதே பிரச்சனை வருது, மூன்றாவது கட்ட தேர்தலையும் அதே பிரச்சனை வருதுன்னா மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, பெரும்பான்மையவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க மோடி அமித்ஷா ஒரு பிளான் பண்ணிட்டாங்க, ஐயா தேர்தல் ஆணையர்களே அடுத்து காங்கிரஸ் மேலே இந்தியா கூட்டணி வந்தால் நீங்கள் யாரும் இருக்க மாட்டீங்க, கடைசியாக ஒரு அடி அடிப்போம், யார் நம்மளை கேட்கறதுக்கு, எல்லாத்தையும் ஏற்றுங்க. எப்படிங்க அதெல்லாம் ஏற்றுங்க, பார்த்துக்கலாம், நம்ம தான் ஜெயிக்கிறோம், அப்படி ஃபிகரை கொண்டு வாங்க. என்னன்னாங்க, ஒரு விஷயத்தை வந்து ஒன்று இருக்கிறத பத்தாக்கலாம், ஆனால் ஜீரோ இருக்கிறத பத்தாக்க முடியாது. இன்னைக்கு பிஜேபி நிலைமை அதுதான். ஏன்னா இன்னைக்கு கடைசியாக உத்தவ் தாக்கரே சொன்னது அருமையான பாயிண்ட், கபில் சிபல் அதை உறுதிப்படுத்துறாரு. நீங்கள் என்ன தான் கணக்கு போட்டாலும் பிஜேபி ஜெயிக்க முடியாது. நீங்கள் எல்லாத்தையும் கணக்கு போட்டுக்கலாம், நானூற்றி இருபது இரநூத்தி எழுபத்தஞ்சு வரணும். இவங்க இவங்க பர்சன்டேஜே ஏற்றுனா கூட சில விஷயங்கள் வேலைக்கு ஆகாது. இன்னும் குறிப்பாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி, இவர்களுக்குள் ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்குது. இவங்க ரொம்ப நுட்பமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல தங்களால் மார்ஜின் எடுக்க முடியுமோ அங்கே மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஏன் யூபியில் இவங்க வந்து மாற்ற ட்ரை பண்ணலைன்னா அங்கே பிரச்சனை என்னன்னாங்க, அங்கே ஏற்கனவே அகிலேஷ் யாதவ் தரப்பு மிக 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 உஷாராகுது. இப்போ இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் தேர்தல் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவருக்கு எதிராக ஏகப்பட்ட பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருக்கான். அதனால் அந்த அங்கே போய் நீங்கள் யூபியில் ஏதாவது கை வச்சிங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்துருங்கிறதுனால அங்கே கொஞ்சம் தன்மை பண்ணுறாங்க. இவர்களுக்கு எங்கே தோதா இருக்குதோ பார்த்தாங்க, மகாராஷ்டிரா ஒன்றுமே வரக்கூடிய நிலைமையில வாஷ் அவுட் ஆக போகுது, அங்கே முழுக்க முழுக்க வரணும்னு இந்த வேலையை பார்க்குறாங்க. இது வந்து பெரும்பாலும் அவங்க நம்புகிறாங்க. ஏன்னா நம்மளே கொஞ்சம் யோசிக்கிறோம், நம்ம கூட யோசித்தோம், இதெல்லாம் தேர்தல் ஆணையெல்லாம் இவ்வளோ அப்படியாங்க அநியாயமாக பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒரு கோடி எட்டு லட்சம் வாக்குகள் எப்படிங்க அதிகமாக வரும்? இந்த இது வந்து யார் பதில் சொல்கிறது? சரி, இப்போ என்ன சிக்கல் சொல்கிறாங்க? முதல் கட்ட தேர்தல் நடக்குது, அதில் முதல்ல அறிவிச்சதை விட பதினெட்டு லட்சம் வாக்குகள் அதிகம். அப்போ நுட்பமாக ஒன்று புரியணும், முதல் கட்டத்தில் இவங்களுக்கு எங்கேயும் போனி ஆகாது. இப்போ தமிழ்நாட்டில் போய் முழுக்க முழுக்க பிஜேபி ஜெயிக்குன்னா பிஜேபிக்காரங்களே நம்ப மாட்டாங்க, அப்போ வந்து வேலைக்கு ஆகாது. அப்போ அதை நீங்கள் ஹோல்டு பண்ணுங்க, இங்கே எதுவும் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய ரெண்டாவது கட்ட தேர்தல் அடிச்சு விடுங்க, முப்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகள். எல்லாத்தையும் தாண்டி மூணாவது கட்ட தேர்தல், அதில் வந்து பெருசாக இவங்க கை வைக்கல, எண்பத்தாறு தொகுதி பெருசாக கை வைக்கல, அப்போ பத்தொம்போது லட்சம் ஆகுது. நாலாவது கட்ட தேர்தலில் மிகப்பெரிய அளவில் இவங்க ஆடியிருக்காங்க, முப்பத்தி மூணு லட்சம் வா வாக்குகள். இதில் ஏன் வந்து இப்போ வந்து விவாத பொருளாகுதுன்னா, இவங்களுடைய எண்ணம் என்னன்னா மகாராஷ்டிரா அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா, இந்த ரெண்டுலேயும் பெரும்பான்மையாக முடியணும், அப்புறம் அறிவிக்கணும், அதுதான் அறிவிச்சிருக்காங்க. இப்போ பிளான் என்ன ரொம்ப தெளிவாக தெரியுது. இந்த தடவை ஜெகன்மோகனோ இல்லை வந்து பிஜு ஜனதாதளமோ தங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. அதனால் அந்த ஏரியாவில் இறங்கி அடிக்கணுங்கிறதுனால இவ்வளவு வாக்குகள் அதிகம் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஆறு சதவீத வாக்குகள் அதிகம் பண்ணியிருக்காங்க. சரி, இதில் அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது? டோட்டலாக பார்த்துக்க போனீங்கன்னா ஒரு கோடி எட்டு லட்சம் வாக்குகள் வருது.
இது என்ன அடுத்து என்ன ஆகும்? ஏற்கனவே நம்ம எல்லாரும் சொல்றது தான், வரக்கூடிய அடுத்தடுத்த கட்ட தேர்தலிலும் இதே மாதிரி அதிகரிக்கக்கூடும்னா கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடும். சரி, இதனால என்ன பின்விளைவுகள் ஏற்படும்? இப்போ ஏற்கனவே வந்து இப்போ வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போக போகுது. ஏற்கனவே ஏன் வந்து அறிவிக்கலைங்கிற வழக்கு இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய நிலையில் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. சரி, இருபத்தி நாலாம் தேதி என்ன ஆகும்? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, இருபத்தி நாலாம் தேதி எங்களுக்கு சொல்லுங்க ஏன் டைம் ஆகுதுன்னு. அப்போ இன்னும் கூடுதல் பாயிண்ட்டை வைக்க போறாங்க. சரி, இதை வைக்க வச்சதுனால இந்த ஒன்று எட்டை கழிக்க முடியுமானா கழிக்க முடியுமா? ஏன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் அன்னைக்கு முடியும் போது இருக்குல்ல, பல பூத்துகளில் அந்த கையெழுத்து இல்லை. இது ஒரு பெரிய சர்ச்சையாயிட்டு இருக்கு. கையெழுத்து போடுவதற்கு அங்க இருக்கக்கூடிய ஆபீசர் கையெழுத்து போடாம இன்னொருத்தர் போடுறாரு, இதுல என்ன முரண்பாடு? அப்ப ஏற்கனவே அதாவது ரெண்டு அட்டவணை தயார் பண்ணியிருக்காங்க. ஒன்று அம் அறுபது சதவீதம், இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு சதவீதம். இந்த ஏழு டிஃபரன்ஸ் எப்படி வந்தது? அப்போ யார் அந்த முன்னாடி கையெழுத்து போட்டது? ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், உத்தவ் தாக்கரே, சரத்பவார் அவங்க ஆளுங்க அந்த அளவுக்கு நீங்கள் ஏசியாக ஏமாத்திட முடியாது. இப்போ அந்த வாக்குகளை கழிச்சிட்டு தான் நீங்கள் என்ன முடியும்? இது இப்போ ஆதாரப்பூர்வமாக மாட்டினதுனால விரைவில் தேர்தல் ஆணையத்திட்டிருந்து ஒரு அறிவிப்பு வரும், கண்டிப்பாக வரும். மாட்டிக்கிட்டாங்க, இதுக்கு மேலே வந்து அவங்க வந்து ஏமாற்ற முடியாது. ஏன்னா அப்படி ஒருவேளை மாற்றலைன்னா இந்நேரம் உத்தவ் தாக்கரே எல்லாரும் கிளம்பியிருப்பாங்க. தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை அறிவிச்சிருச்சு, எது இவ்வளோ வாக்குகள் வந்து அதிகமாக வந்துருச்சுங்கன்னு அறிவிச்சது. உடனே உத்தவ் தாக்கரேவோ சரத்பவாரோ என்ன சொல்லணும்? ஐயா இதில் வந்து தப்பு நடக்குதுங்க, பிஜேபி ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கணும் ராகுல், பிரியங்காலாம். ஆனால் உடனே என்ன சொல்கிறாரு நம்ம உத்தவ் தாக்கரே, இந்தியா கூட்டணியினுடைய அடுத்த பிரதமரை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம். யார்? ஐயா உத்தவ் தாக்கரே சொல்கிறது. உடனே பிரியங்கா காந்தி சொல்கிறாங்க, ராகுல் தான் பிரதமர், அவர் அருமையான பிரதமர். அப்போ அவர்களுக்கு நன்றாக தெரிஞ்சு போச்சு இது வேலைக்காகாது. தேர்தல் ஆணையம் எந்த தான் என்னதான் தில்லுமுள்ளங்க வேலை பார்த்தாலும் இது அங்கே ஒர்க் அவுட் ஆகாது. இது இந்தியா கூட்டணி ஜெயிக்கணுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்களா, ஒரு ஒரு கோடி எட்டு லட்சம் வாக்குகள் வந்துருச்சு எப்படி அப்படின்னு. ஒரு கோடி எட்டு லட்சம் வாக்குகள் இவங்க சொல்றது நிபந்தனைக்கு உட்பட்டது. அதாவது என்னன்னா அதெல்லாம் வந்து எண்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இப்போவே அவங்க டவுன் ஆயிடுவாங்கங்கிறாங்க. என்னங்க டவுன் ஆயிடுவாங்கிறீங்களே, ஏற்கனவே ஒன்று சொன்னாங்களே, ஏற்றிட்டாங்களே, மறுபடியும் அது இப்படி எண்ணாமல் இருப்பாங்கன்னா, ஏற்கனவே ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டாவதாக இன்னொன்று சொல்லுவாங்க, மூணாவதாக இன்னொன்று சொல்லுவாங்க, கடைசியாக இல்லை இல்லைங்க நாங்கள் பழசிக்கா வரோம்பாங்க. ஏன்னா நாலு கட்ட தேர்தலில் அவங்க ரொம்ப மாட்டிக்கிட்டாங்க. அவங்க ஒவ்வொரு தடவையும் இறங்கிட்டு இருக்காங்க. இனிமேல் ஏகப்பட்டது பண்ணால் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் அடுத்த கட்டமாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, இவங்க வண்டவாளம் தண்டவாளம் ஆயிரும். இவங்க வந்து ஏகப்பட்ட தில்லுமுள்ளு பண்ணுவாங்க. இந்த சிப்பு வைக்கிறது, அது வைக்கிறது, இது வைக்கிறது, அதெல்லாம் நம்மை பொறுத்தவரை விசாரிக்கிற வரைக்கும் இந்த தடவை அந்த மாதிரி பண்ண வாய்ப்பு ரொம்ப டைட்டாக தாங்க இருக்குது. தேர்தல் ஆணையமே மாட்டிக்கிச்சு அப்படிங்கும்போது தேர்தல் ஆணையம் எப்படி வெளியில கொண்டு வர முடியும்?
இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி இவங்க ரெண்டு ரெண்டு ஸ்டேட்டை கணக்கு பண்ணாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாராஷ்டிராமும் இதுவும், மகாராஷ்டிரத்துலேயும் கையெழுத்து இல்லை, ஆந்திரால இன்னும் கையெழுத்து இல்லையான்னு தெரியல. இப்போ திடீர்னு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு இருபத்தி நாலாம் தேதி வரும்போது இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைச்ச தகவல், கண்டிப்பாக இருபத்தி நாலாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இந்த குளறுபடிகள்லாம் கண்டிப்பாக தீர்க்கப்படும். அப்படி தீர்க்கப்படலைன்னா அந்த வாக்குகள் எண்ணுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா சட்ட ரீதியாக வாய்ப்பு இல்லையா. ஏற்கனவே ஒரு ஆஃபீஸர் வந்து கையெழுத்து போட்டதுக்கு மீறி நீங்கள் வாக்குப்பதிவை ஏற்றி சொன்னீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும். தேர்தல் ஆணையம் அந்த விபரீதமான விளையாட்டுக்கு போகாது. ஏன்னா அவங்களை ரொம்ப உள்ளத்தள்ளுற அளவுக்கு போயிடும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே அதிகாரிகள் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது கடைசியாக சொன்னது என்னன்னா நானூற்றி இருபது சீட் பிஜேபி, கடைசியாக ஆர்எஸ்எஸ் கொடுத்ததே நானூற்றி இருபதுல நின்று நீங்கள் முந்நூற்றி அறுபது வாங்கணும். ஆனால் நானூற்றி இருபதுல நின்று பிஜேபி இப்போ நடந்த முந்நூற்றி தொண்ணூறு சீட்டில் இப்போ பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய சீட்டு நூற்றி பத்து. காங்கிரஸுக்கு மிக அதிக சீட்டு கிடைக்குங்கிறனால தான் உத்தவ் தாக்கரே அந்த லைன் எடுக்கிறாரு. மம்தா பானர்ஜி நாங்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவுங்கிறாரு. பிரியங்கா காந்தி இவ்வளோ வெளிப்படையாக ராகுல் சிறந்த பிரதமர் அப்படிங்கிறார். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு புள்ளியில் இருக்கும். உத்தவ் தாக்கரேக்கும் தெரியும், மம்தா பானர்ஜிக்கும் தெரியும், பிரியங்காவுக்கும் தெரியும் கள நிலவரம் என்னன்னு. இவ்வளவு நாள் சொல்லாமல் ராகுல் காந்தின்னு சொல்றது, அவர் பிரதமர் வேட்பாளர்னு சொல்றதெல்லாம் வச்சு முடிவு பண்ணிக்கலாம். ஒன்று முடிவு பண்ணிக்கலாம், இந்தியா கூட்டணி ஜெயிக்க போகுதுண்டு. ஒரு ஒரு கோடி எட்டு லட்சம் வாக்குகள் வந்து கம்மியாக போனதுக்கு பதறாத காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஏன் பதறலாம்? அவங்க நல்லா தெரியும், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா அவங்களுக்கும் ஆஃபீஸர் இருப்பாங்கல்ல, நீங்கள் மூணு ஆஃபீஸர் மட்டும்தானா? இன்று நிறைய பேர் இது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஏகப்பட்ட பேர் உள்ளே போக தயாராகிட்டாங்க. இது எல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த ஒன்று எட்டு அப்படிங்கிறதுக்காக பதட்டப்பட வேணாம். அடுத்த கட்ட தேர்தலையும் கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ற இடத்துல நீங்கள் ஏற்கனவே கையெழுத்து போட்டதற்கு அதுதான் செல்லுபடியாகும். இந்த ஒன்று எட்டு சேர்த்துனாங்களா அதெல்லாம் செல்லுபடியாகாது, அதுவும் மாறும். இது வந்து உச்சநீதிமன்றம் கண்காணிப்பில் நடக்க போகுது. உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் ஏன் நடக்க போகுதுன்னு மறுபடியும் நம்ம தெளிவுபடுத்துகிறோம். வர இருபத்தி நாலாம் தேதி அந்த கேஸ் வேற வருது. அப்போ கண்டிப்பாக ஈடிக்கு ஒரு பெரிய விஷயம், ஈடிங்கிறோம் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. எல்லாம் சுபமாக முடியும், எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.